ஒப்புதல் கடிதம். உங்கள் மகன் அல்லது மகள் கோடை முகாமில் கலந்து கொள்ள எழுதும் ஒப்புதல் கடிதம். முதல்ல பெறுநர், தலைமை ஆசிரியர் இல்லைன்னா வகுப்பாசிரியர் அவர்கள், பள்ளியின் பெயர், அப்புறம் அந்த பள்ளி இருக்கிற ஊர். மதிப்பிற்குரிய அம்மா அல்லது ஐயா, வணக்கம். நான் அப்படின்னு போட்டு பெற்றோரின் பெயர். உங்கள் பள்ளியில் என் மகன் அல்லது மகள் மாணவர் பெயர், எந்த வகுப்பு படிக்காங்களோ அந்த வகுப்பு படிக்கிறான். அவன் உங்கள் பள்ளியில் கோடை விடுமுறையில் நடைபெற உள்ள கோடை முகாமில் கலந்து கொள்ள நான் அனுமதி தருகிறேன். என் மனமார்ந்த ஒப்புதலை இக்கடிதம் மூலம் தெரிவிக்கிறேன். நன்றி. இடம், தேதி. இப்படிக்கு பெற்றோரின் கையொப்பம்.